Hi, welcome to C P K Maaran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வருஷத்தில் அஞ்சு நாள் மட்டுமே அனுமதிக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கோத்தகிரி போயிட்டுருக்கேங்க. கோத்தகிரியில் இருக்கக்கூடிய ரங்கசாமி மலைக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். இந்த மலையில் தான் இந்த ரங்கநாதர் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் ரங்கநாதர் இந்த இடத்துல தியானம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அதனோட நினைவாக தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. புரட்டாசி மாதம் வரக்கூடிய அந்த அஞ்சு சனிக்கிழமை இங்கே அலோவ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சனிக்கிழமை நாள் மட்டும்தான் சிறப்பு பூஜை பண்ணுறாங்க. அப்போது வந்து ஆயிரக்கணக்கான மக் மக்கள் வந்து இங்கே வந்து வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து மூணாவது சனிக்கிழமை தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம், காரமடை, ஆலங்கொம்பு, பவானிசாகர், சத்தியமங்கலம் இந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து பக்தர்கள் வர்றாங்க. இது ஆபத்தான மலைப்பகுதி அப்படிங்கிறங்காட்டி இந்த கோயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் சுலபமாக போயிட முடியாதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பசுமையாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருள் அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்மளை செக் பண்ணி தாங்க அனுப்புவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிளாஸ்டிக் பொருளை நீங்கள் கொண்டு போகாதீங்க. வாட்டர் பாட்டில் ஆகட்டும், நீங்கள் ஃப்ளாஸ்க் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை அப்படிங்காட்டி ரொம்பவே கூட்டமாக இருந்ததுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்மளை போட வச்சுட்டாங்க. அதனால் கொஞ்சம் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு கோவிந்தா நாமம் சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷமாகவே இந்த கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்தது. ஆனால் அதுக்கான சூழ்நிலை அமையவே இல்லை. இந்த தடவை தான் நாங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு பாக்கியம் இருந்திருக்கும் போல். அதனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட இஷ்ட தெய்வம் பார்த்திங்கன்னா ரங்கநாதர் சாமி தான். அவரை பார்க்கறக்கு ரொம்ப ஆவலாக நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்னஸாக இருக்குங்க. இங்கேயே அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு வழியாக இப்போ மலை அடிவாரத்தை ரீச் பண்ணிட்டோங்க. இதுதான் மலை அடிவாரம். இங்கிருந்து தான் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த படிக்கட்டில் பார்த்திங்கன்னா எல்லோரும் கற்பூரம் வச்சு கும்பிட்டு தான் இங்கேருந்து ஏறுறாங்க. இங்கேருந்து நிறைய பேர் செருப்பு யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டமாக இருக்குது பாருங்கள். படிக்கட்டுனா இது படிக்கட்டுன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக கல்லாக தாங்க இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஏறி வரணும். பாருங்கள் எப்படி ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது.
கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கங்காட்டி இந்த மாதிரி மெதுவாக தான் நம்ம ஏறி போக முடியுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் மூணு மணி நேரம் வரைக்கும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம போய் பார்த்தா தாங்க தெரியும் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இறங்கி வரவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான முகத்தோடு தான் வர்றாங்க. ஒரு ஏறி இறங்குன ஒரு களைப்பே இல்லாத மாதிரி இருக்கிறாங்க. எப்படி அப்படிங்கிறது நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இந்த பாதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கரடு முரடாக தாங்க இருக்குது. இந்த தேயிலோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா மிளகு செடி இருக்குது. இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு அப்படியே மெதுவாக நடந்து போகணும். இந்த மலை உங்களுக்கு பார்த்திங்கனாவே தெரியும் எவ்வளோ நெட்டு கொத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இறங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஏறும்போது கொஞ்சம் மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். நிறையா பேர் கையில் வந்து குச்சி வச்சுட்டு போகிறாங்க. எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் ஒரு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கட்டு வந்துருச்சு. படிக்கட்டில் ஓரளவு ஏற முடிஞ்சுது. இப்போ ஏறி வந்துட்ருக்கோம். படிக்கட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கல்லாக தான் இருக்குது. இது வழியாக தான் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த கோவில் போனாலுமே நம்ம முதற்கடவுள் விநாயகரை கும்பிட்டு தான் நம்ம எங்கேயா இருந்தாலும் போவோம். அந்த மாதிரி இந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய விநாயகர் இவர் தாங்க. இப்போ ஒரு வழியாக நம்ம விநாயகர் கோயில் ரீச் பண்ணிட்டோம். இப்போ இங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு நேராக இப்போ நம்ம மலை ஏற போகிறோங்க. இங்கே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இயற்கையான ஒரு சுனை இருக்குது. இங்கே இருக்கிற தண்ணியை எல்லோரும் குடிச்சிட்டு நாங்கள் மேலே ஏற போகிறோம். இதனோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.